ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஒரு மயிலை மாடு பார்க்குறேங்க. விற்பனைக்கு மயிலை மாடுங்க. மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க, 9 மாதம் சினைங்க. மயிலக்காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. ஜெய்ஜாண்டிக்கான மாடு, தெளிவான மாடுங்க. காங்கேய மாட்டில் ஜெய்ஜாண்டிக்கான மாடு, தெளிவான மாடுங்க. மாடு நல்லா வண்டி ஏறுற மாதிரி இருக்குங்க. நல்லா கொம்பு அமைப்பு, நல்ல அமைப்புங்க. நல்லா கட்டை மூஞ்சி, நெத்தி குழிங்க, கண்மொழி நல்ல மொழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. மாடு நல்ல நயம் இருக்குது, நல்லா உடசல் இருக்குதுங்க. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா புறவை ஏத்தமான மாடு, நல்ல மடிச்சட்டுங்க. மடிக்கட்டு பார்த்திங்கன்னா சிந்து மாட்டுக்கு கூட, காலேஜ் மாடும்பாங்க, சிந்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி வராதுங்க. அந்தளவுக்கு நல்லா பைச்சட்டு இருக்குதுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. அள்ளி வச்ச மாதிரி மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க, நல்ல பைச்சட்டு. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா 4, 3, 7 லிட்டர் பால் கறந்து கன்று ஊட்டுங்க. அந்தளவுக்கு மாடு வந்து மாட்டில் வந்து தரம் இருக்குதுங்க, கறவைத்திறன் இருக்குது. மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. காலையில் 4, சாயந்தரம் 3, 7 லிட்டர் கறந்து கன்று தெளிவாக ஊட்டுங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா பெருவெட்டு இருக்குது, ஜாதி குளம் இருக்குது, நல்ல வம்சமான மாடுங்க. காங்கை மாட்டில் பழைய வர்க்க கற்கா மயிலையில் தெளிவான மாடுங்க. நல்ல மாடு, நயம் இருக்குது, உடசல் இருக்குது, குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி அடர் தீவனம், தாழ் தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. 100 மாட்டில் ஒரு மாடுங்க. இந்த மாதிரி கறவைத்திறன் வந்து காங்கை மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணிக்கை குறைவாக வியாபார ரீதியாக சொல்லிங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாடு நம்ம எண்ணிக்கை குறைவாகிட்டே இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கறவைத்திறனில், இந்த மடிச்சட்டில், இந்த கறவைத்திறனில், இவ்வளோ உருவத்தில், சைஸில் இந்த மாதிரி மாடு வந்து 100 10 மாடு 50 மாடு வாங்கினா தான் ஒரு மாடு கிடைக்குது. அந்த மாதிரி மாட்டில் வந்து இந்த மாதிரி மாடு தரமாக கறவையோட இவ்வளோ சைஸில் லுக்காக மாடுக்கு அமைய மாட்டேங்குதுங்க. ஏன்னா இப்படிலாம் சொல்கிறான்னு நினைக்க வேண்டாம். வியாபார ரீதியாக வியாபாரத்துக்கு பதிலாக இந்த மாதிரி பேசுகிறான்னு நினைக்க வேண்டாம். பொதுவாகவே நாட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே வந்து காங்கேய மாடு நம்ம எண்ணிக்கை குறைவாகிட்டே இருக்கிறனால தான் நம்ம காங்கேய மாடு வாங்கி பண்ணிக்கிட்டு இருந்தனால இன்றைக்கி சிந்து மாடு வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காங்கேய மாடு நம்ம எண்ணிக்கை வந்து குறைவாகிட்டே இருக்குதுங்க. இந்த மாதிரி மாடு தெளிவான மாடுங்க. உங்களுக்கு கறவைக்கு வேணும், நல்ல பெரிய குடும்பமாக இருக்குது, ஒரு குடும்பத்துக்கு சில்லற பால் ஊற்றுறதுக்கோ இல்லை நல்லா பெரிய குடும்பத்துக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மயிலை மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 85,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை 85 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. என்ன இந்த மாட்டுக்கு மட்டும் 85,000 சொல்லலாம்னு நினைக்க வேண்டாம். அந்தளவுக்கு மாட்டில் வந்து தரம் இருக்குது, கறவைத்திறன் இருக்குது, குணம் இருக்குது, குவாலிட்டி இருக்குதுங்க, சைஸ் இருக்குது. அதனால் இந்த மாட்டோட விற்பனை விலை 85 ரூபா சொல்லுதுங்க. பார்த்துட்டு கூப்பிடலாம். அதே மாதிரி நம்ம செனையில் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு 3க்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. Karur Guna ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.